செல்லம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஹோட்டலுக்கு சாப்பிட போறாங்க. அதே ஹோட்டலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, வாசுதேவன், ஜோதி, அ மேகா மூணு பேரும் வந்திருக்காங்க. இவங்கள பார்த்தோன்னே செல்லம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னும் ஒண்ணா தான் சுத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்துல போயிட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கலான்னு செல்லம்மா போறாங்க. அங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதி சொல்றாங்க, உன்னையும் சித்துவையும் நாங்க சேர்த்து வச்சிடுறோம். அதே மாதிரி என்னையும் வாசுதேவனையும் நீ சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு நம்ம மேகா அங்கே பேசிட்டு இருக்கதை கேட்டு செல்லம்மா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஸோ ஜோதி வாசுதேவன் போனதுக்கு அப்புறமா மேகா கிட்ட வந்து பேசுறாங்க செல்லம்மா. என்ன ரொம்ப திமிரா அ பேசுற போல இருக்கு. சேர்த்து வைப்பேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. இத வந்து நான் அத்தை கிட்ட சொல்றேன். ஜானகி அத்தை கிட்ட சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அப்படின்னு சொல்ல மேகா ரொம்ப திமிரா சொல்றாங்க. அதெல்லாம் அ- நான் அத்தை வந்து நம்ப மாட்டாங்க. என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, செல்லம்மாக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. நான் உயிரோட இருக்க வரைக்கும் கண்டிப்பா இது நடக்காது அப்படின்னு சொல்லி, பக்கத்துல கிளாஸ்ல இருக்க தண்ணி எடுத்து மேகா மூஞ்சிலே ஊத்துறாங்க. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.